வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது திமுக அரசுக்கு ஆபத்தா, திமுக அரசுக்கு bjp என்ன விதமான ஆபத்து தரப்போகுது, அதற்கான வேலைகள்லாம் என்ன நடக்குது, ஒரு பக்கம் புலனாய்வு அமைப்புகள், இன்னொரு பக்கம் மத பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம், இப்படி ஒரு விரிவான கட்டுரையை இன்றைக்கி அவர் ஆங்கில ஊடகம் வெளியிட்டிருக்காங்க. இது ஏன் ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னா கண்டிப்பாக முக்கியத்துவம். ஏன்னா பக்கத்தில் நடந்த தேர்தலில் வந்து மகாராஷ்டிராவில் யாருமே நினைக்க முடியாத அளவுக்கு bjp அறுதி பெரும்பான்மை ஜெயிச்சது. ஜெயிக்கக்கூடிய கட்சி படுதோல்வி அடைந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதாதளம் ஜெயிக்கணும்னு நினைச்சது, அது படுதோல்வி அடையுது. இப்படி bjp அப்படிங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு தேர்தல் அரசியலை எப்படி கையாளுது, தேர்தலில் எந்த மாதிரியான வியூகங்களை கொடுக்குது, கடைசி நேரத்தில் அவதூறு அபாண்டமான பிரச்சாரங்களை பண்ணி எப்படி வெற்றி அடையுது, அதனால் திமுக அரசுக்கு அது எப்படிலாம் குடைச்சல் கொடுக்கும், கூட்டணியை உடைக்குமா, கூட்டணியை உடைக்குமா முடியுமாங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். கூட்டணியை உடைக்குமா, இல்லை யார் யாரெல்லாம் இங்கே அணி சேர்த்து திமுகவுக்கு எதிராக வர வைக்கும், திமுகவுக்கு எதிராக என்னென்ன வேலைகளை பண்ணும், திமுக அதை எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி என் கட்டுரை தான். இந்த கட்டுரை நம்ம முக்கியமாக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, இன்னைக்கு bjp அப்படிங்கிற ஒரு கட்சி இந்தியா முழுக்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம நாடறியும். இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக கூட்டணியை உடைக்க முடியுமானா இப்போ இருக்க கூட்டணியை உடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரி, திமுக வந்து ரொம்ப மோசம், மக்கள் வெகுண்டு எழுந்து போய் ஓட்டு போகிற நிலைமையில் இருக்கானா, அப்படி இருக்கணும்னா எதிர்கட்சிகள் வலுவாக இருக்கணும். எதிர்கட்சிகள் வலுவாக இல்லை. இப்போ யாரை நம்பி ஓட்டு போடுவாங்க? edapadi பழனிசாமியா? அவருக்கே 1000 பிரச்சனை. கட்சி ஒன்றிணையணும், ரெட்டலை கிடைக்குமா, bjp எடுத்து பேசல. vijay இப்போ தான் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் கட்டமைப்பு ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில, யார் அவரோட கூட்டணிக்கு போவாருன்னு தெரியல. அதனால் அவரை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. bjp ஆளே இல்லாத கட்சியை பற்றி பேச வேணாம். ஆனால் ஆளே இல்லாத கட்சி அவங்க பண்ணுற ஒரு அட்டூழியம் தான் பெருசாக பேசப்படும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரியலூர் மாணவியை மதமாற்றம் பண்ணணும்னு சொன்னதாகட்டும், தமிழகத்தில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதாகட்டும், இது நம்ம நடராஜர் கோயிலில் வந்து தீட்சிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க கிரிக்கெட் விளாண்டா என்ன தப்பு அப்படின்னு கேட்டதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி பல விஷயங்கள், அறநிலைத்துறையில் வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொன்னதாகட்டும், இப்படி bjp அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இன்றைக்கி பிரதானமான எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கான கண்டிப்பாக இருக்குது. அதுதான் எதிர்கட்சி மாதிரி செயல்படுது. edapadiயிலேருந்து யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது மாதிரி மேலிடத்துல இருக்கிறது ஆட்சி அவர் பண்ணுறார். சரி, இதனால திமுகக்கு என்னங்க பிரச்சனை? திமுக தான் ரொம்ப வலுவாக இருக்கு, கரெக்ட். 200 தொகுதியை 200 ஜெயிப்போம், கூட்டணி பயங்கரமாக வலுவாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நேற்று கூட வைகோ சொல்கிறாரு, திமுக தான் அடுத்த ஆட்சிக்கு வரும், திமுகவை ஆட்சி கட்டியில் அகற்றும் இருக்கும் வரை, அதை வந்து நிலைநிறுத்தும் வரை நான் ஓய மாட்டேன். இன்னொரு பக்கம் விசிக தொடர்ந்து சத்தியம் பண்ணாத குறைய சொல்லிட்டார், கண்டிப்பாக திமுக கூட்டணி தான், கம்யூனிஸ்ட்லேருந்து யாரும் போகிற மாதிரி இல்லை. ஏன்னா அங்கே எதிராளி யார்கிட்ட போய் சேர்றது. அப்போ இந்த கூட்டணி வலுவாக இருக்குது. கூட்டணி பலம், அதிகார பலம், இப்படிலாம் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவது அவ்வளவு சாதாரணமா? எப்படிங்க திமுக வீழ்த்த முடியும்? திமுக தாங்க அடுத்து. கரெக்டுங்க. இதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில் சொல்லிட்டு இருந்தார், மகா விகாஸ் அகாடி தான் ஜெயிக்க போகுது, கூடி முதல்வர் யாருங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. கடைசி என்ன நடந்தது?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஹரியானாவில் என்ன நடந்தது? எல்லாரும் ஜெயிச்சு நினச்சாங்க காங்கிரஸ் தான் ஜெயிக்கணும். கடைசியாக நடந்தது ஒன்றும் இல்லை. மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததுங்க? எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக கருத்து கணிப்பு கருத்து இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்க காங்கிரஸ் தான் ஜெயிக்க போகுதுன்ட்டு. நான் எல்லாம் நம்மளாம் சொன்னோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா bjp ஜெயிச்சிட்டாங்க, எல்லாம் கிளம்புங்கன்ட்டாங்க. என்னங்கன்னு சொல்லிட்டு உத்தாக்குற, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க அப்படின்னு 2 நாள் கத்துனாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து இல்லை இல்லை நாங்கள் தோக்கலைன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் டக்குன்னு உள்ளே வருது. எங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன எங்களை பற்றி என்ன குறை சொல்லுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. இது தேர்தல் ஆணையம் கொடுக்குற பதில் இந்தியாவில். உடனே சரத்பவார், ஆமாங்க தேர்தல் நியாயமாக நடக்கலை, முடிஞ்சா கதை. இவ என்னாச்சு? ஆட்சியை அமைச்சு அமைச்சரே போட்டு உட்காந்துட்டாங்க சார், என்ன பண்ண முடியும்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானா இப்போ ஓட்டே நிறைய காணோம், அதாவது பண்ண முடிஞ்சுதா? 10 நாள் பேசுவீங்க, 11ஆவது நாள் கம்முன்னு போயிட்டே இருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதாதளம், ஐயோ தமிழ்நாட்டில் இங்கே இருக்க சொத்தெல்லாம் தமிழ்நாட்டுக்கு திருடிட்டு போயிட்டாரு. அதுதான் ஐயா சொன்னார் modi, தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணும்போது தமிழ் வாழ்க, தமிழ் எங்கள் உயிர், வள்ளுவர்னா எங்களுக்கு தெய்வம், என்னது உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழர்களே ஓட்டு போடுங்கள் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே முடிஞ்சவொன்னு அங்கே போயிட்டு தமிழராக இருக்கக்கூடிய வி.கே. பாண்டியன் இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை ஆட்டை போட்டு அங்கே போய் வச்சார். சொன்னாரா இல்லையா? அது இங்கே இருக்க bjp கேட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. என்ன சொல்றது, பணம் பதவிக்காக எந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் என்ன நடந்தது? அப்புறம் வந்து பூரி ஜெகநாதர் ஆயில திறந்து உள்ளே பார்க்கும்போது பொக்கிஷன்லாம் அங்கே தான் இருந்தது. ஒரு வார்த்தை ஏதாவது அதுக்கப்புறம் modi பேசினாரா? ஒவ்வொரு ஏரியாவில் போய் ஒவ்வொரு மாதிரி, தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகர் தான், முருகரை வேல் தூக்குவோம், அந்த பக்கம் பார்த்தா பூரி ஜெகநாதர், அந்த பக்கம் பார்த்தா கன்வையார் யாத்திரை, ஒவ்வொரு ஊருக்கும் டைப் டைப்பாக சொல்லுவான்ல, என்ன எப்பட்றா உன்னால மட்டும் டைப் டைப்பாக மொழியை மாத்திரியே அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பக்கம் ஒன்று அங்கே பக்கம் ஒன்று, அதாவது வேஷக்காரங்கிறாங்களா, அது மாதிரி சூப்பரான ஆட்டக்காரங்க. என்ன ஆட்டக்காரங்க? தேர்தலை எப்படி அணுகணும்? ஒன்று நீங்கள் கேட்கலாம், தேர்தலை என்னங்க அணுகிறது, தேர்தலை எப்படி ஏமாற்றணும், அவ்வளோதானே. தேர்தல் ஆணையத்தை வைத்து என்ன பண்ணலாம், அங்கே இருக்கக்கூடிய மக்களை வைத்து என்ன பண்ணலாம், அங்கே இருக்கக்கூடிய ஜாதிகளை வைத்து என்ன பண்ணலாம், ஒரு ஜாதிக்கு எதிராக மற்ற ஜாதி எப்படி திருப்பி விடலாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஹரியானால ஜாட் சமூகத்திற்கு எதிராக அனைத்து சமுதாயத்தையும் திருப்பி விட்டார்கள். இப்போ வந்து மகாராஷ்டிராவில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி அவங்க வந்து திருப்பி விடுறதுங்கிறது தெரியாமல் திணறிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிட்டு இன்றைக்கி bjp அதனுடைய காரியங்களை பண்ணிகிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை எப்படி என்ன பண்ண போகிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து திமுகவில் என்ன பண்ண போகிறாங்க, இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகிறாங்க? ஏற்கனவே இப்போ எல்லாருக்கும் தெரியும், நம்ம மம்தா பானர்ஜி அவங்களுக்கு அங்கே பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த மருத்துவ மாணவி பிரச்சனையில் பெரிய பிரச்சனை, அது பெரிய பிரச்சனையாக்கி அதாவது சின்ன ஒரு மேட்டர், அதாவது என்னென்னா ஒரு விஷயங்க நம்ம ஒன்று ரொம்ப தெளிவாக சொல்லுவோம். அந்த மருத்துவ மாணவி விஷயத்தில் ஒரே ஒரு ஆள் தப்பு பண்ணி ஒரு பிடிச்சிட்டாங்க. இல்லை இல்லை ஒரு ஆள் இல்லை, இன்னும் நிறைய பேர் வேணும். இங்கே வந்து யார் சார்னு கேட்குறாங்களோ அதே மாதிரி தான் கேட்டாங்க. சிபிஐ போய் சிபிஐயாலே கண்டுபிடிக்க முடியல. இப்போவும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழக மாணவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சார் அப்படின்னு பெரிய அளவுக்கு அதிமுக ஆகுது. அப்படி ஒருவர் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஏங்க எப்படி இன்வெஸ்டிகேஷனில் தெரிஞ்சிருங்க, அது சிபிஐக்கெலாம் ஒப்படைச்சா தமிழ்நாடு போலீஸ் வந்து சிபிஐ கண்டுபிடிச்சி தமிழ்நாடு போலீஸ் வந்து பொய் சொன்னிச்சுன்னா எவ்வளோ பெரிய இதாயிரும். அதனால் அப்படி சொல்லுவாங்களா காவல்துறை? தப்பு நடந்தது உண்மை, இன்னும் கவனமாக இருக்கணும். திமுக காரரா இல்லையா அதெல்லாம் அதுக்குள்ளே நம்ம போகல. ஆனால் இன்னொரு சார் அப்படின்னு இவங்க சொல்கிறது வந்து பெருசாக ஏற்புடையதில்லை. அது வந்து அரசியலுக்காக வேணால் பண்ணலாம். இதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணாங்க, எங்கே மம்தா பானர்ஜிக்கும் பண்ணாங்க. அவங்க சூப்பராக அடித்து உடச்சி வந்துட்டாங்க. இப்படி இவர்கள், ஏன்னா இந்த மாணவி விஷயத்தில் கூட நமக்கு திமுக இன்னும் சரியாக செயல்பட்டிருக்க வேண்டும். மாற்றி மாற்றி முரணாக பேசுகிறாங்க. நீ இந்த கோஆர்டினேஷன் இல்லைன்னா திமுக அதில் ஓரளவுக்கு ஸ்டெப்பனாக இருப்பாங்க. எதிர்கட்சி சரியில்லை. என்ன சிக்கலாச்சுன்னா அமைச்சர் ஒன்று சொல்கிறாரு, போலீஸ் ஒன்று சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் முதல் எஃப்ஐஆர் கசிஞ்சது. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் மத்தியில் என்னங்க அது ஹைகோர்ட்டே சொல்லுது. அப்போ திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர். ஆனால் ஒரு சார் இருக்காருன்னு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க பாருங்க, அது நம்ம ஏற்புடையதாக இல்லை. அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் திமுகவை நீங்கள் குறை சொல்லக்கூடாது. மற்றதில் சொல்லுங்கள், தப்பு இல்லை. அப்போ சொல்கிறாங்கல்ல, நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களையாவது நீங்கள் பண்ணுங்க. ஆனால் bjp என்ன சொல்லுன்னா, இப்போ நம்ம கர்நாடகத்தில் என்ன சொன்னாங்க பாருங்க, டி.கே. சிவகுமார் வந்துட்டாருன்னா இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அனுமான் சிலையெல்லாம் உடைக்கிறாங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய சண்டை. ஒன்றா நம்ம டி.கே. சிவகுமார் சொல்லிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆட்சி வந்து ஊர் ஊருக்கு ஒரு அனுமார் கோயிலை திறக்கிறோம், முடிஞ்சு போச்சா பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வி.கே. பாண்டியன் மேட்டரில் அது எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு அங்கே ஒரு பிரச்சனை. ஜெயிச்சாரா இல்லையா? எல்லாரும் நினச்சாங்க கண்டிப்பாக இவங்க தான் வருவாங்க, பிஜேடி தான் வருவாங்க. எப்படி மாறிச்சு? அப்போ ஒரு மிக மிக மோசமான பிரச்சாரம், அபாண்டமான பிரச்சாரம். அப்போ இந்தியா முழுக்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய நெட்வொர்க், ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து வட இந்தியர் அடிக்கிறாங்கன்னு வீடியோ போட்டு ஒரு ஆள் மாட்டினார் பாருங்க bjp. அந்த மாதிரி தேர்தல் நெருங்க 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 bjp என்ன வேணாலும் பண்ணும். ஆனால் நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு 10 பேராவது இருக்காங்க, அதனால் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க, மாற்றலாம். இங்கே ஆளே இல்லையே, எப்படி நீங்கள் ஆட்சியை மாற்றுவீங்க? தேர்தல் ஆணையம் ஒருவேளை எப்படி மாற்றிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டில் bjp ஜெயிச்சிருச்சுப்பா அப்படின்னா இங்கே இருக்க நிறைய பேருக்கு வந்து நமக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துடும் நிறைய பேருக்கு. தமிழ்நாட்டில் bjp ஜெயிச்சிருச்சாப்பா சொல்லிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கேள்வி வருமா வராதா? இது இந்த எல்லைக்கு போகிறவங்க அந்த எல்லைக்கு ஏன் போக மாட்டார்கள்? எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாச்சு. திமுகவை என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், திமுக தோக்க மாட்டேது. அதிமுக வரும் வரும்னு பார்த்தோம், அதிமுக வர மாட்டேது. என்ன பண்ணலாம்? தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சாகணும். அப்போ என்ன பண்ணுறாங்க? முதல்ல அண்ணாமலையை உள்ளே கொண்டு வராங்க. அண்ணாமலையை சவுக்கால் அடிக்கிறாரு, திமுகவை திட்டுறாரு, ஃபைல்ஸ் 1, ஃபைல்ஸ் 2, ஃபைல்ஸ் 3ன்னு அவர் பாட்டுக்கு விட்டுக்கிட்டே இருக்காரு. வீடியோ மாதிரி ஒன்றும் எஃபெக்ட் இல்லை, விட்டுக்கிட்டே இருக்கிறது தான். அப்போ இது எங்கே கொண்டு போய் முடியும்? அண்ணாமலை அவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்னு ஒருத்தர் அவரை கொண்டு வராங்க. ஏற்கனவே இல கணேசன் நிறைய பேர்லாம் போட்டாங்க, ஒர்க் அவுட் ஆகலை, இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கப்புறம் கிருபாநிதினு ஒருத்தரை போட்டார், அது போட்டு ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா கிருபாநிதியை அப்படிங்க எவ்வளோ அவமானப்படுத்துனாங்கன்னு தெரியும். இப்படி திடீர்னு போயிட்டு இருக்கும்போது இப்போ அண்ணாமலை பிற்படுத்தப்பட்டவரை கொண்டு வந்து இவங்க ஒரு வேலை பண்ணுறாங்க. என்ன வேலை? அவருக்கு முழு சுதந்திரம், அவர் யாரை வேணால் என்ன வேணால் பேசுகிறாரு. அதாவது கமலாலயத்தில் உட்காந்துட்டு என்னை ஏதாவது கை வைக்க முடியுமா அப்படின்னு பேசுகிறாரு. ஏன்னா பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு. இப்போ சீமான் மற்றவங்களால அரெஸ்ட் பண்ண மாதிரி அவர் அரெஸ்ட் பண்ண முடியாது. மேலிடத்துலேருந்து ஃபோன் வரும், உள்துறையிலேருந்து modi யே ஃபோன் பண்ணுவாருங்க, என்ன ஜி நம்ம ஆளை தொட்டுட்டீங்களா? அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கார். அதனால தான் அந்த அளவுக்கு பேசுகிறாரு. எந்த வேணால் பேசுவார், வரலாற்றை மாற்றி அமைப்பார். அவர் பேசாத பேச்செல்லாம் இல்லை. இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது நம்ம நடராஜர் கோயிலில் தீட்சிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க உள்ள கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க, அது சூப்பராக விளையாடுறாங்கப்பா, நல்லதுப்பா, உடல் ஆரோக்கியங்கிறார் இன்னொருத்தர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலையை வச்சு ஏதாவது பேச முடியுமா அப்படின்னா அண்ணாமலையை வச்சு பேசுனா மக்கள் எடுபடாது, ஒரு மேட்டர் ஆயிடுச்சு. சரி, யாரை வச்சு பேசலாம்? தீட்சிதர்கள் வந்து இல்லை இல்லை bjp ஆட்சி மாச்சு ஒரு ஆட்சியே இல்லை, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் நாங்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால், தீட்சிதர் சொன்னால் மக்கள் திமுக இன்னும் நிறைய ஓட்டு போடுவாங்க, உண்டா இல்லையா? தீட்சிதர்கள் வந்து யாருக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக மக்கள் தீட்சிதர் மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. கனக சபை மேலே ஏறி கும்பிடக்கூடாதுன்னு அவ்வளோ மக்கள் கோபம். சரி ஐயா ஜக்கி, ஏன்னா உலகமே ஜக்கிட்ட வருதே, ஜக்கியை வச்சு திமுக ஆட்சி வேஸ்ட்டு, bjp தான் சூப்பர், ஐயா modi க்கெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் இருக்கிற 10 ஓட்டு போயிடும். நீங்கள் சொல்கிறது காதில் கேட்குது. அந்த அளவுக்கு ஜக்கிக்கான மரியாதை தமிழ்நாட்டுக்கு. ஜக்கின்னு பேர் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் அவ்வளோ மரியாதை இருக்கும். சரி, யாரை வச்சு பேச வைக்கலாம்? ஆளுநர் சொல்லவே வேணாம். ஆளுநர் ஒருத்தர் பேசினா திமுக சூப்பராக ஜெயிக்கும். அப்போ யாருங்க வச்சு பேசுறது? ரஜினிகாந்த் தான் வரமாட்டார். ஏன்னா அவருக்கு தான் தெரியுமே உங்களுக்கு 10 ஓட்டு கூட இல்லை, தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்கூடாதுன்னு அவரு ஓடிடுவார். திடீர்னு விஜய்க்கிறாங்க, நமக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லைங்க. இப்போ வந்து vijay மேலே நீங்கள் 1000 கருத்து சொல்லுங்கள், நீங்கள் இன்னும் கட்டமைப்பை மேம்படுத்தலை, அம்பேத்கர் குரல் கொடுக்கல, அதானிக்கு குரல் கொடுக்கல, வந்து நம்ம வந்து ஆளுநர் பதவி வேணான்னாரு, அவர்கிட்டயே போய் கொடுக்குறாரு, போராட்டத்துக்கு வர மாட்டார், இதெல்லாம் நம்ம உடன்பாடு தான், பண்ணணும், பண்ணல. ஆனால் bjpயுடைய பி டீம்ங்கிறது நமக்கு நம்பலை. ஏன்னா bjpலே 10 ஓட்டு கூட தேராதுங்க, அது கூட ஏங்க அவர் கூட்டணி வைக்க போறாரு? யார் தமிழ்நாட்டில் யாராவது ஒரு நல்ல சுயநினைவு உள்ள இருக்க ஒருத்தர் bjpயோட கூட்டணி வைப்பாரா? நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்ச நாளாக இது bjpக்கு எங்கெங்க ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில்? bjp வெளியில் போய் சொல்லி பாருங்க.
bjpன்னு வெளியில் போய் சொல்லி பாருங்க தமிழ்நாட்டில். திமுக இந்த அளவுக்கு உயர கொடி பறப்பது காரணமே bjp தான். எல்லாருமே இப்போ யூடியூப் எல்லாத்துலேயும் பேசுகிறவங்க என்ன பயப்படுறாங்க? திமுக அப்போ அப்படியே கொஞ்சம் சரியில்லை தாங்க ஆச்சு, bjp வந்துருங்க சொல்கிறாங்களா இல்லையா? இந்த பக்கம் modi யை பார்க்குறோம், இந்த பக்கம் stalin ஐ பார்க்குறோம். stalin ஐ பெட்டர்ப்பா, நம்பாள் ஏதோ ஓடிக்கடி வேலை செய்கிறார். bjp ஐயோ வந்த மதவாதம் தமிழ்நாட்டுக்கு வந்துடும் சொல்கிற மாதிரி இல்லையா? மற்ற நாட்டிலலாம் எவ்வளோ குட்டிச்சோறு ஆக்கி வச்சிருக்கீங்க. மணிப்பூர் நல்லா இருந்த மணிப்பூரை நீங்கள் எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? தமிழ்நாடு அப்படி இல்லை. இல்லை, திமுக அதிமுக vijay சீமான் யார் வந்தாலும் இந்த அளவுக்கு ஆகாதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இவங்க வந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்குலாம் பிரச்சனை பண்ணுவாங்க. அறநிலைத்துறை இவங்ககிட்ட கொடுக்கணுமா? ஏற்கனவே கொள்ளடிச்சது பார்த்தா அறநிலைத்துறையும் உங்களுக்கு வேணும். மக்களுக்காக பேசவே மாட்டீங்க, முழுக்க முழுக்க கடவுள். அப்போ கடவுள்கிட்டே ஓட்டு வாங்கிக்கோங்க, முடிஞ்சுச்சு. அதான் அண்ணாமலை சொல்லிட்டார்ல, கடவுள்கிட்ட நான் ஓகே சூப்பர், நல்ல டீலிங். சில பேர் இந்த தேங்காய் வந்து மண்டையில் உடைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தா மண்டை உடையுங்க அப்படின்னா சரி ஒரு நம்பிக்கை. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்பிக்கையை தடுக்க முடியுமா? ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க, கீழே விழுந்தா ஹெல்மெட் அடிப்படும், அப்படி அதுக்கு வேணால் அரசாங்கம் சட்டம் போடலாம். இதுக்கு என்ன பண்ண முடியும்? சாட்டையால் அடிச்சுக்கிறார், நம்ம என்னங்க பண்ண முடியும்? சாட்டையால் அடிச்சிருக்கிறது ஒரு பகுத்தறிவா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. இது மக்கள் பார்த்தா என்ன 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 நினைச்சு அப்போ என்னன்னா வெகுஜன ஊடகங்களுடைய கவனத்தை இதெல்லாம் அங்கே ஓடும் சார் படம். யூபி பீகாரில் ஓடும், இங்கே ஓடாது. ஓடாத படத்தை அதான் என்னன்னாங்க, bjpக்கு என்ன சொல்றது, அதிகாரம் இருக்குது. ஆனால் என்னன்னா இவரெல்லாம் இந்த அளவுக்கு இருக்காருன்னா amitsha அப்படி இல்லை. amitsha என்ன யோசிப்பார், கடைசி நேரத்தில் திமுகவை தோக்கணும், என்ன ஜி பண்ணலாம், ஒன்றும் பண்ண முடியாது ஜி, அதை மாற்றுங்க ஜி, முடிஞ்சு அதை ஜியை மாற்றிட்டு மற்ற ஸ்டேட்டில் நம்ம பண்ணுறோம் அதே பண்ணிடுவோம் ஜி. இல்லை ஜி மக்கள்லாம் கோவப்படுவாங்களா? மக்கள் கோவப்பட்டா 2 நாள் கோவப்படுவாங்க. அது தமிழ்நாட்டு மக்கள்லாம் அவ்வளோ கோவப்பட மாட்டாங்க, மற்ற ஊரில் தான் கொந்தளிப்பாங்க. தமிழ்நாட்டில் அப்படியே அடுத்தவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி பண்ண முடியாதே. ஏன்? முதல்ல வேட்பாளர் இருக்கணும்ல 234 தொகுதிக்கு, அதே இல்லையே. ஐயா அதிமுக வாங்க, ஐயா ஜிகே வாசனை ஒருத்தர் வர வச்சு கூட்டணிக்கு சேர்க்கிறாருன்னா அந்த கட்சி எப்படி இருக்கும் யோசனை பாருங்க. நம்ம அவர் குறைச்சி மதிப்பு இல்லை, அவர் எவ்வளோ ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில் கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்படிப்பட்ட ஆளெல்லாம் கூட்டணி சேர்ந்துட்டு 18% வந்துட்டார். ஐயாவே உங்களை விட்டு ஓடிட்டார், அவர் அதிமுக போகிறார். ஐயா தயவு செய்து விட்டுருங்க ஐயான்ட்டார். சின்னையா உங்களோட கூட்டணி வச்சாருன்னா பெரிய எங்கே தான் வைக்க போறாரு, அதில் உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. அப்போ கடைசி நேரத்தில் bjp எந்த விதமான அஸ்திரத்தை கையாளும்? ஏற்கனவே நம்ம ஹரியானால ஜாட்டினத்துக்கு எதிராக ஓபிசி தூண்டி விட்டது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் திணறாங்க, இதில் நம்ம டெல்லியில் திணறாங்க, யாருக்கு எதிராக யார் தூண்டி விடுறதுன்னு திணறிட்டு இருக்காங்க. இப்படி பலவிதமான விஷயங்கள் ஓடிட்டு இருக்குது. அதனால் இன்னைக்கு அந்த கட்டுரை அப்படிங்கிறது இன்னைக்கு stalin அவர்களுக்கு பல ஆபத்து இருக்குது. புலனாய்வு அமைப்பை வச்சு இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா இடி சிபிஐ எல்லாம் அதிகாரத்தெல்லாம் குறைச்சாச்சு, இனிமேல் யாரையும் ஒன்றும் பண்ணிங்கன்னா எடுபடாது. அப்போ இன்னொன்று திமுக கிட்ட இருக்க 22 எம்பிக்கள் bjpக்கு தேவை. அந்த அளவுக்கு இறங்கி பண்ணிட முடியாது. நீங்கள் திமுக அது ஒரு பெரிய பலம் தான். திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் bjp இருக்குது. சும்மா ரொம்ப ஏதாவது பண்ணீங்கன்னா வேற வேலைக்கு நம்ம பண்ணிடுவோம். ஏன்னா இன்றைக்கி edapadi Palaniswami யாருமே கூட்டணிக்கு வர மாட்டாங்க, என்ன தான் பண்ணுறது? அதனால் bjp கடைசியாக மதக்கலவரம் அவர்களுக்கு தெரிந்ததை தான் கோத்ராவில் பண்ணதுலேருந்து எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க பண்ணதை கையில் எடுக்கலாம்.
அப்போ திமுக உஷாராக இருக்கணுமான்னா நம்ம நினச்சிட்டு இருக்க என்னங்க, தமிழ்நாட்டில் வந்து bjp வளரணும்னு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, உண்மைதான் வளர்றாங்க, அது ஏதோ பண்ணுறாங்க, அப்படி இப்படின்னு என்னமோ பண்ணுறாங்க, வரக்கூடாது வந்துட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிற்பது அனைவரின் கடமை. அதை கடைசி நேரத்தில் கடைசி ஆயுதமாக bjp, கடைசி ஆயுதமாக இல்லை, முதல் ஆயுதமாக வந்தால் வேறு ஆயுதம் இல்லையா, கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. முதல் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அதான் அந்த கட்டுரை சொல்லி ஏதாவது பண்ணி ஜெயிச்சிட்டா அந்த ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வராது. நமக்கு ரொம்ப ஒரே விஷயம் தான், அடிக்கடி நம்ம ஒன்று விஷயம் சொல்ல, edapadi பழனிசாமி நம்ம பாராட்டுவது எவ்வளோதான் பாராட்டினாலும் தகுது. bjp ஐயா ஜன்னலை திறந்து வச்சிருக்காங்க, கதவை திறந்து வச்சிருக்காங்க கூப்பிட்டா கூட கடைசி வரைக்கும் போகாமல் இருந்தார். அவர் ஒருவேளை போயிருந்தால் ஒரு சீட்டு வந்திருந்தாலும் bjpக்கு லாபம் தான் அது. அதை தடுத்தது edapadi. அதனால தான் edapadi நம்ம பாராட்டுறோம். மறுபடியும் சொல்கிறோம், திமுக ஆபத்து இருக்கிறதா? ஏகப்பட்ட ஆபத்து. நீங்கள் நேர்மையாக நியாயமாக எலெக்ஷன் வச்சா திமுக ஜெயிக்கும் சார். திமுக கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தைகள் 1000 குறை இருக்கும், அதிகமாக சீட்லாம் கேட்பாங்க. அவர் தான் சத்தியம் பண்ணாத குறையாக சொல்லிட்டாரு, திரும்ப நான் இங்கே தான் இருப்பேன். ஐயா வைகோ சொல்லிட்டாரு, திமுகவை ஆட்சியில் இருந்து நீக்கவே முடியாது, அதுக்கு என் உயிரை கொடுத்தாலும் போராடுவேன். கம்யூனிஸ்ட்டும் போக மாட்டாங்க, போனால் எங்கே போவாங்க சொல்லுங்கள்? அதிக சீட்டு கேட்பாங்க, அதுக்கு அழுத்தம் இருக்குது, மாற்று கருத்து இல்லை, அப்படி இப்படின்னு ஒர்க் அவுட் ஆயிரும். bjp எதையும் பண்ணும், அதை சமாளிக்க முடியுமா திமுகங்கிறது வரக்கூடிய காலத்தில் தான் பார்க்க முடியும். மறுபடியும் சொல்கிறோம், bjpங்கிறது தமிழகத்தில் வந்தால் இப்போவே 10 பேர் இருக்கும்போது இந்த ஆட்டம் போடுறாங்க. இவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தால் நினைச்சே பார்க்க முடியாது. இந்தியாவை குட்டிச்ச ஒரு பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது, அது அமைதியாக இருக்க வேண்டும் தான் நம்மளுடைய ஆசை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.